வணக்கம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ நான் இதுக்கு ஒரு கால்வாசி கோஸ் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இருந்தது எல்லாம் கொஞ்சம் ஒரு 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 பீஸ் போட்டு இதை வந்து நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடியாக. இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தனி மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம், இதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி இட்லி எடுக்கிற கரண்டி, இதால் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறேன். அதே அளவில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சிம்மில் வச்சு காய வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கோஸு, பச்சை மிளகா, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, தனி மிளகாத்தூள், நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் இதில் இன்றைக்கி போக்க போடலை. இப்போ இதில் இருக்கிற ஈரத்துக்கெல்லாம் சேர்த்து போட்டாச்சு. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கோசுலேருந்து தண்ணி விடும். அவ்வளோதான். அப்படியே ஜென்டிலாக முதல்ல மாவில் எல்லாம் கலந்துட்டோம்னா இப்போ இவ்வளோதான். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, மாவும் நல்லா பிசைஞ்சி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்டா நம்ம வந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு சைஸு அன்னிவனாக ஒரு சைஸ் எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். டீ கடை ஸ்டைல் போண்டானாலும் சரி, ஈவினிங் ஸ்நாக்ஸ்னாலும் ஓகே, எது எப்படி இருந்தாலும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது ஒரு டீ காஃபி சாப்பிட்ற நேரத்தில் நம்ம போட்டுடலாம். இப்போது இதை மாதிரி எண்ணெய் கொள்கிற அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து ஒரு அன்னிவனாக போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கோசு போண்டா ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். தீ வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம். இப்போ எடுத்து நம்ம இப்படி இந்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு மாவு வந்து உள்ளே வெந்து வரணும். அதே மாதிரி தீ வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு தீயை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப தீ பெருசாக வச்சுட்டிங்கனாலும் வந்து மேலே மட்டும் செவந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. பிகினர்ஸுக்கு நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், இதை திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக செவந்த உடனே நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மழை கிளைமேட்டுக்கு அதுக்கும் சூடாக நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி எது இருந்தாலும் இந்த மாதிரி போட்டு ஒரு போண்டாவாக போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் பொரிய விட்டு செவரை விட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸு கோஸ் போண்டா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோடு இருக்கிற காய்கறியில் போட்டு நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் வேறு ஒரு பதிவில் பார்க்கலாம்.